இன்று புதுமை நகரில் புனிதமான மனிதர் உலா. இன்று புதுமை நகரில் புனிதமான மனிதர் உலா, இவர்கள் கல்வாரி குன்றில் கனிந்த பலா. இன்று புதுமை நகரில் புனிதமான மனிதர் உலா, இவர்கள் கல்வாரி குன்றில் கனிந்த பலா. இன்று புதுமை நகரில் புனிதமான விழா நடக்கிறது. இன்று புதுமை நகரில் புனிதமான விழா நடக்கிறது இன்று. அதனால்தான் அன்பு நிலாவைப் போல உலா வருகிறது இங்கு. இன்று புதுமை நகரில் புனிதமான மனிதர் உலா, இவர்கள் கல்வாரி குன்றில் கனிந்த பலா. இன்று புதுமை நகரில் புனிதமான விழா நடக்கிறது இன்று. அதனால்தான் அன்பு நிலாவைப் போல உலா வருகிறது இங்கு. இன்று திரு அவைக்கு நன்றி கூறு கூறுகிறது இப்பங்கு. இன்று திரு அவைக்கு நன்றி கூறுகிறது இப்பங்கு. அதனால்தான் அன்பு திரு உடையோடு நடமாடுகிறது இங்கு. இன்று திரு அவைக்கு நன்றி கூறுகிறது இப்பங்கு. அதனால்தான் அன்பு திரு உடையோடு நடமாடுகிறது இங்கு. இப்பேராலயமாக உயர்ந்து நிற்கிறது அன்னையின் திருத்தலம். இங்கு பேராலயமாக உயர்ந்து நிற்கிறது அன்னையின் திருத்தலம் என்று அனைவருக்கும் ஆசி வழங்குகிறது அன்னையின் அருள்கரம். வேளை நகரைப் போல இதுவும் ஒரு ஏழை பங்குதான். வேளை நகரைப் போல இதுவும் ஒரு ஏழை பங்குதான். இத்தேவாலயத்தை பேராலயமாக உயர்த்தியது இறைவனின் அன்புதான். வேளை நகரைப் போல இதுவும் ஒரு ஏழை பங்குதான். இத்தேவாலயத்தை பேராலயமாக உயர்த்தியது இறைவனின் அன்புதான். இன்று அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது இங்கு நடக்கும் நிகழ்ச்சி. இன்று அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது இங்கு நடக்கும் நிகழ்ச்சி. திரு அவை அன்னைமரிக்கு தகரும் புகழ்ச்சியால் அனைவருக்கும் நெகிழ்ச்சி. இம்மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை நமக்கு தேவ பாலனே தந்தார். இம்மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை நமக்கு தேவ பாலனே தந்தார். ஏவை மக்களுக்கு சேவை செய்யத்தான் அவர் வந்தார். இப்பங்கு சேசு சபையால் உருவானது அன்று. இப்பங்கு சேசு சபையால் உருவானது அன்று. இன்று நினைத்தாலும் மெய் சிலிக்கிறது சேசு சபை அருள் பணிகளின் தொண்டு. இம்மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை நமக்கு தேவபாலனே தந்தார். ஏவை மக்களுக்கு சேவை செய்யத்தான் அவர் வந்தார். இப்பங்கு சேசு சபையால் உருவானது அன்று. இன்று நினைத்தாலும் மெய் சிலிக்கிறது சேசு சபை அருள் பணிகளின் தொண்டு.
மறை பரப்புவதில் சிறப்பு வாய்ந்தது சேசு சபை. மறை பரப்புவதில் சிறப்பு வாய்ந்தது சேசு சபை. இது இன்னாசியார் என்ற சன்னியாசியாரால் உருவான ராசசபை. மறை பரப்புவதில் சிறப்பு வாய்ந்தது சேசு சபை. இது இன்னாசியார் என்ற சன்னியாசியாரால் உருவான ராஜசபை. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றி மறப்பது நன்றன்று என்று வள்ளுவர் சொன்னார் அன்று. நன்றி மறப்பது நன்றன்று என்று வள்ளுவர் சொன்னார் அன்று. நாம் சேசு சபைக்கும் நன்றி கூறுவோம் இன்று. மறை பரப்புவதில் சிறப்பு வாய்ந்தது சேசு சபை. அது இன்னாசியார் என்ற சன்னியாசியாரால் உருவான ராசசபை. நன்றி மறப்பது நன்றன்று என்று வள்ளுவர் சொன்னார் அன்று. நாம் சேசு சபைக்கும் நன்றி கூறுவோம் இன்று. புதுமைநகர் காட்டாற்றை நம்பி இருந்தாலும் கோட்டாரைப் போல கேட்ட வரம் தரும் ஊரு. புதுமை நகர் காட்டாற்றை நம்பி இருந்தாலும் கோட்டாரைப் போல கேட்ட வரம் தரும் ஊரு. இப்பங்கு மக்கள் அனைவருக்கும் விண்ணை அலங்கரிக்கும் அன்னை மரிதானே போடுகிறார் சோறு. புதுமை நகர் காட்டாற்றை நம்பியிருந்தாலும் கோட்டாரைப் போல கேட்ட வரம் தரும் ஊரு. இப்பங்கு மக்கள் அனைவருக்கும் விண்ணை அலங்கரிக்கும் நம் அன்னை மரிதானே போடுகிறார் சோறு.